மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி. 24ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. இன்றைய தினம் ஜனவரி 24. இந்த ஜனவரி 24 அப்படிங்கிறது முக்கியமான இரண்டு தினங்கள் உங்களுக்கு கண்டிப்பா போட்டித் தேர்வுகளுக்காக ஞாபகம் வைக்க வேண்டும். அதுல முதல் தினம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஜனவரி 24 இந்தியாவில் தேசிய பெண் குழந்தைகள் தினம். தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கிறது 2009ஆம் ஆண்டு முதல் இந்திய அரசினால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி 2019ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு தினத்தை வந்து கடைபிடித்து வராங்க. அந்த தினம் சர்வதேச கல்வி தினம். சரிங்களா? அப்போ ஜனவரி 24 முக்கியமானது. இந்தியாவில் தேசிய பெண் குழந்தைகள் தினம். ஐக்கிய நாடுகள் சபையினால இந்த தினம் சர்வதேச கல்வி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்கம்மா. பாருங்க, தமிழ்நாட்டில் இரும்பு காலம் தொடங்கியது. சரியா? தமிழ்நாட்டில் தான் இரும்பு காலம் தொடங்கியது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன காரணம், எது, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில அதை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்க, தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பில் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சரிங்களா? தொல்லியல் துறை சார்பில் ஓகேவா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. அந்த நிகழ்ச்சியில தான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு சில அறிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன அறிக்கைகள், எங்கு எது கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்ப திறக்கப்பட்டதுமா? செப்டம்பர் 15, 2010 அன்று திறக்கப்பட்டது. சரியா? சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்ட ஆண்டு 2010, மாதம் செப்டம்பர் 15, மறந்துடாதீங்க. ஓகேவா? சரி, இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை தாங்கி கீழடி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான அடிக்கலை நாட்டினார். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. கடந்த வீடியோ நம்ம பார்த்திருந்தோம். கீழடி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிறது அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த இரண்டு இடங்கள்லயும் பார்த்தீங்கன்னா அங்கு கிடைத்த அந்த தொல் பொருட்களை ஓகேவா காட்சிப்படுத்துவதற்கான அருங்காட்சியகம் அமைப்பதற்கான அடிக்கல்லை தமிழக முதல்வர் நாட்டியுள்ளார். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சில அறிக்கைகளை வந்து வெளியிட்டாங்க. என்னன்னு சொல்லி பாருங்க. அதனைத் தொடர்ந்து கீழடி இணையதளத்தினையும் சரிங்களா பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். ஓகேவா? இது தவிர முக்கியமானது பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க, இரும்பின் தொன்மை. சரிங்களா? இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டார் தமிழக முதல்வர். ஓகேவா? இந்த புத்தகத்துல என்னென்ன அறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியாமா இது. சரியா? பாருங்க, 300 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என முதல்வர் தெரிவித்துள்ளார். ஓகேவா? அதாவது தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. சரிங்களா? அதில் கிடைக்கப்பட்டுள்ள சில பொருட்களின் அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த கிடைத்த அந்த இரும்பு தொடர்பான பொருட்களை, சரிங்களா, அமெரிக்கா அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு அதை அனுப்பி, ஓகேவா, அந்த இரும்பானது 1300 ஆண்டுகளுக்கு முன்பே, சரியா, தென்னிந்தியாவில் குறிப்பாக எங்க தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேவா? அதுதான் இந்த ஆய்வில் தெரிவித்துள்ளதாக தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? எத்தனை ஆண்டுகள்? 5300. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு 6ஆம் நூற்றாண்டில் தொடங்கியது என்பதை கீழடி அகழாய்வு முடிவுகள் நிறுவியுள்ளன. சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த அகழாய்வு முடிவுகள் வந்துட்டு அறிவிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதுல கீழடியில், ஓகேவா, கீழடியில் மேற்கொள்ளப்பட்ட அந்த அகழாய்வில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? கிமு 6ஆம் நூற்றாண்டில், ஓகேவா, தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் தொடங்கியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதற்கு அடுத்து பாருங்க, பொருணை ஆற்றங்கரையில், சரி, பொருணை ஆற்றங்கரையில், சரி, பொருணை அப்படின்னா தாமிரபரணி ஆற்ற ரிவர் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த பொருணை ஆற்றங்கரையில் 3200 ஆண்டுகளுக்கு முன்னர் வேளாண் பயிர் தொழிலில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. சரிங்களா? நெல், ஓகேவா, அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கோங்க. நமக்கு முக்கியமான ஒரு உணவுப் பொருளே நெல் தான். ஓகேவா? அந்த நெல்லானது 3200 ஆண்டுகளுக்கு முன்பே எங்கு பயிரிடப்பட்டுள்ளது? பொருணை ஆற்றங்கரையில், சரிங்களா, என்பதை சிவகளை அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தி வருகிறது. ஓகேவா? இந்த சிவகளை அப்படிங்கிறது எந்த மாவட்டத்தில் இருக்குமா? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? கவனமா இருங்க. சிவகளை, கீழடி எல்லாமே முக்கியம். கண்டிப்பா சொல்றேன், வரும் தேர்வுகள்ல இது கேட்பாங்க. சரியா? அடுத்து போகலாம். அடுத்து இது தவிர இன்னும் ஒரு சில இடங்கள்ல எதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் சுமார் 4200 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை, ஓகேவா, கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும் பாறை அகழாய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முந்தைய ஆய்வுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இரும்பு எப்ப பயன்படுத்திருக்காங்க? 4200 ஆண்டுகளுக்கு முன்பு. ஓகேவா? அதற்கான ஆய்வுகள் எங்க வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மயிலாடும் பாறை. மயிலாடும் பாறை அமைந்துள்ள மாவட்டம் தற்போதைய கிருஷ்ணகிரி மாவட்டம். சரியா? அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் மாங்காடு, மாங்காடு அமைந்துள்ள மாவட்டம் சேலம். அடுத்து கீழ்நமண்டி, திருவண்ணாமலை, மயிலாடும்பாறை, கிருஷ்ணகிரி, ஆதிச்சநல்லூர் மற்றும் கொற்றவை அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி ஆகிய இடங்களில் உள்ள இரும்பு கால ஈம குழிகளில், சரி, அந்த இரும்பை புதைப்பதற்கான அந்த ஈம குழிகளில் இருந்து சான்றுகள் பெறப்பட்டுள்ளது. ஓகேவா? மொத்தத்துல என்ன சொல்லியிருக்காங்கம்மா பாருங்க, இந்தியாவில இல்ல, சரிங்களா, பாத்தீங்கன்னா உலகத்திலே பாத்தீங்கன்னா, சரியா, பெரும்பாலும் நிறைய, ஓகேவா, அந்த இரும்பு காலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தான், ஓகே, தமிழ்நாட்டில் தான் தோன்றியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணமாக, ஓகேவா, ஒரு புத்தகம், ஓகேவா, ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த புத்தகத்தின் பெயர் பார்த்துக்கோங்கம்மா, என்ன பெயர்னு பார்த்தோமா?
பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. இரும்பின் தொன்மை. ஓகேவா? இரும்பின் தொன்மை, அந்த இடங்கள் ஒவ்வொன்றும் முக்கியம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிருந்தோம், இருந்தா இன்னொரு வாட்டி நம்ம திருப்பி பார்த்துக்கலாம். பாருங்க, ஒரு ரீகலெக்ட் பண்ண மாதிரி இருக்கட்டும். தமிழ்நாட்டில் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்று வரும் இடங்கள். சரிங்களா? நம்ம இந்த கீழடி, மயிலாடும்பாறை, சரிங்களா, அப்புறம் சிவகலை, அப்படி ஒரு சில இடங்கள்ல இப்ப ரீசெண்டா செய்திகள் வந்திருந்தாலும் தொடர்ந்து தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பாருங்க, கடலூர் மாவட்டத்தில் ஓகேவா அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வரும் இடம் மருங்கூர். சரிங்களா? மருங்கூர், கடலூர் சொல்லி பாருங்க, ஒரு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும். சரிங்களா? இரண்டு இடங்கள், ஒரு இடத்தை கொடுத்துட்டு அது எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்தையும் மாவட்டத்தையும் ஒரு வாட்டிக்கு இரண்டு வாட்டி பாத்தீங்கன்னா நீங்க சொல்லி பாருங்க, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். எக்ஸாம் காலில் உட்கார்ந்து போது ஆப்ஷனை பார்த்தா ஈஸியா அடிக்கலாம். சரியா? மருங்கூர், கடலூர் சொல்லி பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கா? அதே மாதிரி அடுத்து சென்னனூர். சென்னனூர் எங்கம்மா? கிருஷ்ணகிரி. ஓகே, இது எப்படி ஞாபகம் சொல்லியிருந்த ஞாபகம் இருக்கா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கிருஷ்ணகிரியில சென்னனூர், கிருஷ்ணர். ஓகேவா? கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது என்னது? வெண்ணெய். சரியா? கிருஷ்ணருக்கு வெண்ணெய் தான் ரொம்ப பிடிக்கும். சென்ன வெண்ணெய். ஓகே, ஓகேவா? வெண்ணெய் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வைக்கிறக்காக அப்படி சொல்றேன். ஓகேவா? அடுத்து மயிலாடும் பாறை. சரியா? கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஓகேவா? கிருஷ்ணர், இங்கே பாத்தீங்கன்னா கிருஷ்ணர், கிருஷ்ணர். ஓகேவா? அந்த லிட்டில் கிருஷ்ணா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தலையில மயில் இறகு வச்சிருப்பாங்கல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அந்த கிருஷ்ணர் தலையில வச்சிருக்கிறது மயில் இறகு. ஓகேவா? அந்த மயில் எது மேல நின்னு டான்ஸ் ஆடும்? மயில் ஆடும் பாறை. சரிங்களா? ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். மயில் ஆடும் பாறை. அந்த மயில் இறகை வைத்திருப்பது கிருஷ்ணர், கிருஷ்ணகிரி மயிலாடும் பாறை. ஓகேவா? அடுத்து திருமலாபுரம், தென்காசி மாவட்டம். சரிங்களா? தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள இடம் திருமலாபுரம். இந்த தென்காசி அப்படிங்கிறது திருநெல்வேலியிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டம். சரிங்களா? இங்க திரு, சரியா? திருநெல்வேலி, திருமலாபுரம் எந்த மாவட்டம்? தென்காசி மாவட்டம். அடுத்து கொங்கல் நகரம் அமைந்துள்ள மாவட்டம் திருப்பூர். ஓகேவா? ஓகே, அடுத்து கீழடி, கொந்தகை, மணலூர், அகரம் எந்த மாவட்டத்தில் இருக்குமா? சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? கீழடி, கொந்தகை, மணலூர், அகரம். சரிங்களா? பொதுவா அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் அப்படிங்கிறது கீழே இருக்கிற மண்ணை தோண்டி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிக்கிறது தான் அகழ்வாராய்ச்சி பணிகள். ஓகே, அங்க பாருங்க, கீழடி, கீழே கையை விட்டு மணலை அகரவும் அல்லது அள்ளவும். சரிங்களா? அப்படி அள்ளுனீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தொல் பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? கீழே கையை விட்டு மணலை அள்ளவும் அல்லது அகரவும். ஓகேவா? எந்த மாவட்டம்? சிவகங்கை மாவட்டம். அடுத்து கொடுமணல், வெள்ளோடு, வெள்ளோடு ஈரோடு சொல்லி பாருங்க, ஒரு பேருக்கு வந்து கனெக்ஷன் ஆகும். சரிங்களா? மருங்கூர், கடலூர், அதே மாதிரி வெள்ளோடு, ஈரோடு. அடுத்து பாத்தீங்கன்னா அரிக்கமேடு புதுச்சேரி மாவட்டத்தை யூனியன் பிரதேசத்தில் அமைந்துள்ளது. ஓகேவா? இங்க அரி, இங்க சேரி அப்படிங்கிற ஒரு காமனான வார்த்தை வந்திருக்கு, ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து பட்டறை பெரும்புதூர் அமைந்துள்ள மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டாவே திருவள்ளூருக்கு பட்டை போடலாமா, காவி உடையா வெள்ளை உடையா, அந்த பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா?
அங்க இந்த வார்த்தை பயன்படுத்திக்கோங்க. சரி, பட்டறை, பட்டை. ஓகேவா? பட்டை அப்படின்னாலே இனிமே யார் தான் ஞாபகம் வரணும்? திருவள்ளுவர் தான் ஞாபகம் வரணும். அமைந்துள்ள மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். ஓகேவா? அடுத்து பொற்பனை கோட்டை, காமனா இருக்கிற வார்த்தை பாருங்க, புதுக்கோட்டை. சரி, பொற்பனை கோட்டை புதுக்கோட்டை. அடுத்து ஆதிச்சநல்லூர், கொற்கை மற்றும் சிவகலை பாருங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு இடம் ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகலை, தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. ஓகேவா? ஆதி சிவன் கொற்கை அல்லது கொற்றவை. சரி, ஆதி சிவன் கொற்கை. ஓகேவா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மூன்று பேருமே பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல இருக்கிற முக்கியமான தெய்வங்கள். இந்த மாநில மாவட்டத்துல இருக்கிறாங்க, தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்காங்க. ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து துலுக்கர்பட்டி அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. சரி, Thulukkarpatti, T for Thulukkarpatti, T for Tirunelveli, ரெண்டுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வெம்பக்கோட்டை அமைந்துள்ள மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. சரியா? V for Vembakottai, V for Virudhunagar, இதுவும் ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து கீழ் நமண்டி, கீழ் நமண்டி. ஓகேவா? கீழ் நமண்டி அமைந்துள்ள மாவட்டம் திருவண்ணாமலை. ஓகேவா? திருவண்ணாமலை அப்படின்னாலே சிவன். ஓகேவா? அந்த சிவன் கோவிலுக்கு புகழ்பெற்ற இடம் இந்த திருவண்ணாமலை. அங்கே பாத்தீங்கன்னா சிவன் முன்னாடி நின்னுட்டு நம்ம கீழே மண்டியிட்டு, சரியா, கீழே மண்டியிட்டு அமர்ந்து என்ன கேட்டாலும் சிவன் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பூதி நத்தம் அமைந்துள்ள மாவட்டம் தர்மபுரி. அடுத்து கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ள மாவட்டம் அரியலூர். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல மாளிகை மேடுன்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. சரிங்களா? இந்த அரியலூர் மாவட்டத்துல தான் தென்னிந்தியாவில முதல் முறையாக பாத்தீங்கன்னா டைனோசர்கள் வாழ்ந்ததற்கான படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. சரிங்களா? இந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இடங்கள் எல்லாமே என்ன, எதற்காக முக்கியத்துவம்? தமிழ்நாட்டில் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்ற ஒரு இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா தமிழ்நாடு அரசு இந்திய தொல்லியல் துறை பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம் வெளியிட்டு, ஓகேவா, இந்தியாவில இல்ல உலகத்துல பாத்தீங்கன்னா இந்த இரும்பு அப்படிங்கிறது இங்கதான் முதல் முறையாக பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால இந்த இடங்கள் ஒன்னொன்னும் அவ்வளவு முக்கியம், கவனமா இருக்கு. சரியா? ஆரம்பிக்கலாமா? அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு தேசிய செய்திகள். இனிமே அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த செய்திகள்ல வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, 76வது இந்திய குடியரசு தின விழா. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ஆண்டு 75வது குடியரசு தின விழா வந்து இந்தியா கொண்டாடினாங்க. ஓகேவா? அதில் பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஓகேவா? அதே மாதிரி நடப்பு ஆண்டில், ஓகேவா, 76வது இந்திய குடியரசு தின விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கான மைய கருத்து தீம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொற்கால இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு. இதையும் கேட்கலாம், கவனம் பாருங்க. சரி, பொற்கால இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு. இந்தியா சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளது. அதை முன்னிட்டு தான் அந்த மைய கருத்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய நாட்டின் அதிபராக, சரிங்களா, சமீபத்தில் பொறுப்பேற்ற பிரபோவா சுபியாந்தோ என்பவர் பங்கேற்க உள்ளார். இந்த நபரையும் கேட்கலாம், கவனமாக. நடப்பு 76வது குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். எந்த நாட்டை சேர்ந்த அதிபர்? இந்தோனேஷிய நாட்டை சேர்ந்த அதிபர். அதே மாதிரி இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்தியா குடியரசு நாடாக மாறியது 1950. ஓகேவா? இந்த முதலாவது குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா நாட்டின் சுகர்னோ. ஓகேவா? சுகர்னோ என்பவர் 1950ஆம் ஆண்டு இந்திய குடியரசு தின விழாவின் முதல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டாங்க. தற்போது 76வது இந்திய குடியரசு தின விழாவிற்கு யார் வந்திருக்கிறாங்க? இந்தோனேஷியாவோட அதிபர் தான் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு ஒற்றுமை இருக்கு, பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து 76வது இந்திய குடியரசு தின அணிவகுப்பில் இந்திய ராணுவத்தின் போர் கண்காணிப்பு அமைப்பு, சரிங்களா, அந்த பெயர் பாத்துக்கோங்க, சஞ்சய். சரிங்களா? பாத்துக்கோங்க, போர் கண்காணிப்பு அமைப்பு முறையான சஞ்சய். அடுத்து DRDO, Defence Research and Development Organisation அப்படி சொல்ற DRDO அமைப்பினால் உருவாக்கப்பட்ட தரையில் உள்ள இலக்குகளை குறிவைத்து தாக்கும் பிரளய், பிரளய் PRALAY, Pralay ஏவுகணை முதல் முறையாக இந்த 76வது குடியரசு அணிவகுப்புல காட்சிப்படுத்தப்பட உள்ளது. ஓகேவா? அடுத்து வேற என்னெல்லாம் காட்சிப்படுத்த போறாங்க அப்படின்னா பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 16 அலங்கார ஊர்திகளும் மத்திய அமைச்சகங்கள், துறைகள் மற்றும் நிறுவனங்களை சேர்ந்த 15 அலங்கார ஊர்திகளும் அணிவகுப்பில் பங்கேற்கப்பட உள்ளன. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, எத்தனை மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்? 16. அமைச்சகங்கள் துறைகள் இருந்து ஒரு 15 அலங்கார ஊர்திகளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க போறாங்க. சரிங்களா? அடுத்து பன்முனை தாக்குதல்களை தடுக்கும் பல அடுக்கு பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன், ஓகேவா, பாத்துக்கோங்க, மைய கருத்து பன்முனை தாக்குதல்களை தடுக்கும் பல அடுக்கு பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் கூடிய, ஓகேவா, ஒரு மைய கருத்துடன் யார் காட்சிப்படுத்த போறாங்க? DRDO. ஓகேவா? அடுத்து என்ன சிறப்பு பாருங்க, இதெல்லாம் பாதுகாப்பு துறையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியாவா பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து காட்சிப்படுத்தப்பட முக்கியமான சில பாதுகாப்பு தளவாடங்கள் பாருங்க. ஆருத்ரா அப்படிங்கிற ஒரு ரேடார், சரிங்களா, ஆருத்ரா என பெயரிடப்பட்டுள்ள ஒரு ரேடார். அடுத்து மின்னணு போர்க்கள அமைப்பான தாரா சக்தி, அடுத்து ஜோராவர் என பெயரிடப்பட்டுள்ள புதிய வகை பீரங்கி. இது எல்லாமே 76வது குடியரசு தின விழாவில் என்ன பண்ண போறாங்க? காட்சிப்படுத்த போறாங்க. இது தவிர வழக்கம் போல அந்த சுகோய் போர் விமானம், C-295 அந்த மாதிரி நிறைய வழக்கம் போல பண்ணும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா புதிதாக காட்சிப்படுத்தப்பட உள்ள இடங்கள். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து முக்கியமான செய்தி பாருங்க, தேசிய செய்திகள்ல இது நம்ம ஏற்கனவே பார்த்தது பாருங்கம்மா. தேசிய பராக்கிரம திவாஸ் 2025. ஓகேவா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாள் 2021ஆம் ஆண்டு முதல், ஓகேவா, தேசிய வலிமை தினமாக அல்லது தேசிய பராக்கிரம் திவாஸாக மத்திய அரசினால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. என்ன டேட்லமா? ஜனவரி மாதம் 23ஆம் தேதி. சரியா? நம்ம தமிழ்ல சொல்லும்போது தேசிய வலிமை தினம். மத்திய அரசு 2021ஆம் ஆண்டு அதற்கு வைத்த பேர் என்ன பேருமா? பராக்கிரம் திவாஸ். ஓகேவா?
2025ஆம் ஆண்டிற்கான தேசிய பராக்கிரம திவாஸ் நிகழ்ச்சிகள் நேதாஜியின் பிறந்த இடமான ஒடிசா மாநிலத்தில் அமைந்துள்ள கட்டாக் நகரில் தொடங்கியுள்ளது. ஒரு 3 நாட்கள் இது தொடர்பான நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. பிரதமர் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம், கவனமா இருக்கு. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டிகள் 2025. ஓகேவா? பாருங்க, இந்த கேலோ இந்தியா அப்படிங்கிறது இந்தியாவில விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு முன்னெடுப்பு திட்டம் சொல்லலாம். இது எப்ப தொடங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2017-18. சார், கேலோ இந்தியான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எப்ப தொடங்கியிருக்காங்க? 2017-18 தொடங்கப்பட்டது. ஓகேவா? அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவில் நடைபெறும் முக்கியமான எல்லா விளையாட்டு போட்டிகளும் சரி, தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகள் எப்படிதான் என்ன பேர்ல அழைப்பாங்க? கேலோ இந்தியா தேசிய விளையாட்டு போட்டி, கேலோ இந்தியா இளைஞர்கள் இளையோர் விளையாட்டு போட்டி. அந்த வகையில கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டி எங்கு தொடங்கியுள்ளது? லடாக்கில் தொடங்கியுள்ளது. கவனமா இருங்க. சரிங்களா? இதே மாதிரி இந்த கேலோ இந்தியா திட்டம் மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு திட்டம் இருக்குது, டாப்ஸ் திட்டம். சரி, டாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 2014ஆம் ஆண்டு மத்திய அரசினால் தொடங்கப்பட்ட திட்டம். சரி, டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம். சரி, டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம், அதாவது ஒலிம்பிக்கோட பதக்க மேடைகளில் இந்தியர்களை ஏற்ற வேண்டும். சரியா? அதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் டாப்ஸ் திட்டம். 2014ல மத்திய அரசு தொடங்கினாங்க. சரிங்களா? ஓகேவா? அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விருது பாருங்க. சரியா? பாருங்கம்மா, IMD, சரியா, இந்தியன் மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படி சொல்ற இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குனர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மொகபத்ரா. ஓகேவா? இந்த மொகபத்ரா பதவியில இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். IMD தொடங்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷமா? 1875. சரி, 1875ல தொடங்கினாங்க. இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? 150 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. அது ஒரு சிறப்பம்சம், நம்ம ஏற்கனவே பல வீடியோல நம்ம பார்த்துட்டோம். சரியா? இப்ப ரீசெண்டா இந்த IMD யோட தற்போதைய தலைமை இயக்குநர் இருக்கிற மோகபத்ரா என்பவருக்கு 2025ஆம் ஆண்டிற்கான தலை சிறந்த சேவைக்கான, ஓகேவா, விருதினை அமெரிக்காவை சேர்ந்த வானியல் ஆய்வு சங்கம், சார் AMS, ஓகேவா, அறிவியல் தொழில்நுட்ப ஆய்வுகளுக்கான ஆணையம் வழங்கியுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு முக்கியமான ஒரு விருது இந்திய IMD யோட இயக்குநருக்கு வழங்கப்பட்டுள்ளது. வழங்கியது அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம். சரிங்களா? என்ன ரீசன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த விருதை வழங்கியதற்கு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சிறந்த முறையில் புயல் முன்னறிவிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவியதற்காக வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பிற நாடுகளுக்கும் சரி, இந்தியா பாத்தீங்கன்னா இந்தியன் ஓசன் அந்த ஏரியா சுத்தி இருக்கிற பிற நாடுகளுக்கும் புயல் குறித்த ஒரு ஓகேவா, ஒரு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுவிக்கும் அந்த நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பாராட்டும் வகையில் தான் IMD இயக்குநரான மொகபத்ரா என்பவருக்கு அமெரிக்க அரசின் விருது வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து போலாமா?
அடுத்து ஒரு முக்கியமான ஒரு மாநாடு பாருங்கம்மா. நிறைய பேர் நினைக்கிறாங்க சிலபஸ்ல மாநாடு இல்ல, விருது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அந்த மாநாடு, விருது, அதனுடன் தொடர்புடைய சுற்றுச்சூழல், இந்தியன் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி என்ன நமக்கு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற பார்த்துட்டு நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. சரியா? பாருங்க, சர்வதேச தேர்தல் ஆணையர் மாநாடு. நம்ம பார்த்துட்டதுல மாநாடு நம்ம பார்த்துட்டோம். ஆனா அங்க யார் வராங்க? தேர்தல் ஆணையர்கள், இந்தியன் பாலிட்டி உள்ள வருது. ஓகேவா? அதனால எந்த ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வந்து வர வேண்டாம், கவனமா இருங்க. புதுடெல்லியில் நடைபெற்றது. ஓகேவா? புதுடெல்லியில் நடைபெற்றது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்வேறு நாடுகளை சேர்ந்த தேர்தல் ஆணையர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். சரிங்களா? இந்தியாவில் தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாருமா? ராஜீவ் குமார். சரிங்களா? தற்போது இந்தியாவோட தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிற ராஜீவ் குமார், ஓகேவா? அவருடைய தலைமையில தான் டெல்லியில் சர்வதேச தேர்தல் ஆணையர் மாநாடு நடைபெற்றது. சரிங்களா? அந்த மாநாடு நடைபெறும் பொழுது ராஜீவ் குமார் அவர்கள் சில அறிக்கைகளை வந்து வெளியிட்டாங்க. என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்தியாவில் உள்ள தற்போது மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா எவ்வளவுமா? 99.1 கோடியாக உயர்ந்துள்ளது. கிட்டத்தட்ட சீக்கிரமா என்ன பண்ண போறோம் நம்ம? 100 கோடி வாக்காளர் கொண்ட முதல் நாடாக இந்தியா வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்து 18 முதல் 29 வயது வரை உள்ள இளம் வாக்காளர்களின் எண்ணிக்கை 21.7 கோடியாக உயர்ந்துள்ளது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சாதனையாக கூறப்படுகிறது, கவனமாக. அடுத்து 2025ஆம் ஆண்டில் வாக்காளர் பாலின விகிதம். சரிங்களா? அந்த பாலின விகிதம் அப்படிங்கிறது வாக்காளர்களை கொண்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அது எவ்வளவு இருக்குமா? 954. ஓகேவா? கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு இந்த வாக்காளர் பாலின விகிதம் எவ்வளவு இருந்திருக்குமா? 948, 948ஆக இருந்தது. தற்போது 954ஆக உயர்ந்துள்ளது. ஓகேவா? 1000 ஆண் வாக்காளர்களுக்கு 954 பெண் வாக்காளர்கள் அப்படிங்கிற ஒரு ரேஷியோ அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து போலாம். ஒரு முக்கியமான ஒரு செய்தி பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பான செய்தி. சரியா? பாருங்க, கேம்பா. சரி, கேம்பா பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபார்ம் அது CAMPA. பாருங்க, கேம்பா ஆணையம் ஓகேவா என்பது இழப்பீட்டு காடு வளர்ப்பு நிதி மேலாண்மை மற்றும் திட்டமிடல் ஆணையம். இதுதான் தமிழ்ல அதோட விரிவாக்கம். நம்ம இங்கிலீஷ்ல சொல்லும்போது ஷார்ட்டான சொல்றதுக்கு கேம்பா, CAMPA. சரிங்களா? பாருங்க, இது எதற்காக உருவாக்கப்படுது அப்படின்னா காடு வளர்ப்பு நிதியை ஓகேவா மேலாண்மை செய்வதற்கும் திட்டமிடுவதற்கும் உதவுகிறது. ஒரு சிறப்பு ஆணையம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த ஆணையம் எப்ப உருவாக்குனாங்க, என்ன நோக்கம் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, என்ன நோக்கம்? காடு வளர்ப்பு நிதியை மேலாண்மை செய்வதற்கும் திட்டமிடுவதற்கும் இந்த ஆணையம் பரிந்துரைகளை வழங்கும். சரிங்களா? இந்த ஆணையமானது இந்திய உச்ச நீதிமன்றத்தின் வலியுறுத்தலின் பேரில் ஓகேவா 2002ஆம் ஆண்டு சரிங்களா அந்த கேம்பா நிதி தொடங்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. எந்த வருஷம் தொடங்கி இருக்கிறாங்க? 2002ஆம் ஆண்டு இந்த கேம்பா நிதி தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பாருங்க, இந்த கேம்பா ஆணையமானது தேசிய மற்றும் மாநில அளவில் செயல்பட்டு வருகிறது. ஓகேவா? ரீசெண்டா பாருங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட், மேற்கு வங்காளம், ஹரியானா போன்ற மாநிலங்களில் இந்த கேம்பா ஆணையங்கள் உள்ளன. ஓகேவா? இழப்பீட்டு காடு வளர்ப்பு நிதி சட்டம் 2016 கீழ், ஞாபகம் வச்சுக்கோங்க, வருஷத்தை மறந்துடக்கூடாது, 2016 கீழ் இந்த கேம்பா ஆணையம் செயல்படுகிறது. சரி, இந்த கேம்பா நிதி அப்படிங்கிறது 2002 உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இந்த கேம்பா ஆணையம்ங்கிறது எந்த சட்டத்தின் கீழ் செயல்படுகிறது? 2016 இழப்பீட்டு காடு வளர்ப்பு நிதி சட்டத்தின் கீழ் செயல்படுகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆணையத்தின் செயல்பாடுகளை விளக்கும் வகையில் கேம்பா 2022-24 வெற்றி கதைகள் ஒரு பார்வை, சரிங்களா, அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் வெளியிட்டுள்ளார். இவர் தான் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அவரோட பேர் என்னமா? பூபேந்திர யாதவ். அவர் வெளியிட்டுள்ள புத்தகத்தின் தலைப்பு கேம்பா 22-24 வெற்றி கதைகள் ஒரு பார்வை அப்படிங்கிற ஒரு புத்தகம். சரிங்களா? கவனமா இருங்க, இந்த புத்தகத்திற்கு எப்பவுமே எப்பவுமே முக்கியம் கொடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து கடைசியாக இந்த தினத்திற்கான முக்கியமானது வழக்கமா நம்ம பாக்குறது தினம் ஒரு திட்டம். அதுல பாத்தீங்கன்னா வேளாண்மை தொடர்பான ஒரு முக்கியமான திட்டம் பாருங்கம்மா, குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம். சரிங்களா? இந்த குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எப்பன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு தமிழக அரசினால் தொடங்கப்பட்டது. சரிங்களா? தொடங்கியது தமிழ்நாடு வேளாண் துறை. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் பாருங்க, காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை நெல் சாகுபடியை அதிக அளவில் சாகுபடி செய்வது. ஓகேவா? இந்த திட்டத்தின் முக்கியமான பயனாளிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. ஓகேவா? அப்போ இந்த நோக்கம், இதோட முக்கியமான நோக்கம் காவிரி டெல்டா பகுதிகளில் எதனுடைய உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும்? இந்த நெல் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். இந்த திட்டத்தின் முதன்மை பயனாளிகள் யார் பார்த்தா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. இந்த 4 மாவட்டங்களுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினால் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள். இல்ல கடைசியாக சேர்க்கப்பட்டது இந்த பட்டியல மயிலாடுதுறை, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க, இந்த திட்டத்தின் முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. திட்டத்தின் சிறப்புகள்: நெற்பயிர் இயந்திர நடவு பின்னேற்பு மானியமாக ஏக்கர் ஒன்றிற்கு, ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் 4000 வீதம். 1,00,000 ஏக்கர் பரப்பளவிற்கு தமிழக அரசு ரூபாய் 40 கோடி நிதியை வழங்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிறாங்க. சரிங்களா? எவ்வளவு கொடுக்குறாங்க ஒரு ஏக்கருக்கு? 4000. ஓகேவா? மொத்தம் எத்தனை லட்சம் ஏக்கர்? 1,00,000 ஏக்கருக்கு. அடுத்து பயிறு வகைகள். சரி, பயிறு வகை பயிர்களை 10,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்வதற்கு 50% மானியத்தில் தரமான விதைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது தவிர இந்த பயிறு வகை பயிர்களில் மகசூல் திறனை அதிகரிக்க, மகசூல் திறனை, சரி, உற்பத்தி திறன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ப்ரொடக்டிவிட்டி, அதை அதிகரிக்க 50% மானியத்தில் 10,000 ஏக்கருக்கு நுண்ணூட்டப்பட்ட சத்து வழங்கிட ரூபாய் 20 லட்சம் நிதியும் ஒவ்வொருத்தருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சுக்கிறாங்க. சரிங்களா?
இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துட்டுங்க, உங்களுக்கு பிரிலிமினரி எக்ஸாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், மெயின்ஸும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இது தவிர பாருங்க, ஏக்கருக்கு 45 கிலோ யூரியா, 50 கிலோ டிஏபி உரம், அடுத்து 25 கிலோ பொட்டாஷ் என்ற விகிதத்தில் 2.5 லட்சம் ஏக்கருக்கு தேவையான ரசாயன உரங்கள் முழு மானியத்திலும், சரி, முழு மானியத்திலும், சரி, 100%, ஓகேவா? 1.24 லட்சம் ஏக்கருக்கு தேவையான நெல் விதைகள் 50% மானியத்திலும், ஓகேவா? மாற்று பயிர் சாகுபடிக்காக 15,818 ஏக்கருக்கு மாற்று பயிர் சாகுபடி தொகுப்பும், சரிங்களா? 6,250 ஏக்கரில் பசுந்தாள் உயர அந்த விதைகளும் வழங்கப்படும். சரி, அந்த பசுந்தாள் விதைகளும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன திட்டம் பார்த்துருக்கோங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். வேளாண்மை தொடர்புடைய திட்டங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ஈஸியா அடிச்சுட்டு வந்துடலாம். சரியா? திட்டத்தோட பேரு குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம். தொடங்கப்பட்ட நாள் ஜூன் 12, 2023. எந்த பகுதியில? டெல்டா பகுதியில, இந்த காவிரி டெல்டா பகுதியில ஒரு 4-5 மாநிலங்கள் இருக்கிற மாவட்டங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டம் தான் குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக இந்த தினத்திற்கான கேள்விகள் ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி, ஓகேவா? நம்ம இப்ப கொஞ்சம் முன்னாடி டிஸ்கஸ் பண்ண அந்த ஏரியா தான். குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது, அதனுடைய முதன்மை பயனாளிகள் யார்? அதான் இந்த தினத்திற்கான முதல் கேள்வி. சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி பாருங்க. இந்த கேம்பா ஆணையம் எதனுடன் தொடர்புடையது, அது எப்போது உருவாக்கப்பட்டது, அதையும் சேர்த்து நீங்க பதிலா சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து சர்வதேச தேர்தல் ஆணையர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? தற்போது இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையராக பதவியில் இருப்பவர் யார்? ஓகேவா? அது மூன்றாவது கேள்வி வச்சுக்கோமா. அடுத்து நான்காவது கேள்வியாக, அடுத்து சமீபத்தில் அமெரிக்காவின், சரியா, அமெரிக்காவின் விருதினை பெற்ற இந்திய வானிலை மையத்தின் இயக்குனர் யார்? ஓகேவா? அது நான்காவது கேள்வி. பராக்கிரம் திவசம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஓகேவா? ஐந்தாவது கேள்வியாக, ஓகேவா, 76வது இந்திய குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர் யார்? அதே மாதிரி தொடர்ந்து இந்திய குடியரசு தின விழாவின் முதல் குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? அதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா சிறப்பம்சமா இருக்கும். அடுத்து ஆறாவது கேள்வியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? தொல்லியல் ஆராய்ச்சி தொடர்பாக, சரிங்க, இந்திய தொல்லியல் தமிழக தொல்லியல் துறை மற்றும் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட புத்தகத்தின் பெயர் என்ன? ஓகேவா? அதுதான் இந்த தினத்துக்கான கடைசி கேள்வி. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில அருமையா பதில் சொல்லிட்டு வரீங்க. தொடர்ந்து பதில்களை அப்படியே சொல்லிட்டு வாங்க. சீக்கிரம் நம்ம தேர்வில் ஈஸியா நம்ம பாஸ் பண்ணிட்டு ஒரு சாதனையை படைக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.